தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் 3ஆம் திகதி திங்கட்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளின் முக்கிய செய்திகளாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அது என்னென்று சொன்னால், இலங்கையினுடைய வரலாற்றில் அதிகூடிய பெரும் தொகையொன்றை உலக வங்கி இலங்கைக்கு கடனாக வழங்க இருப்பதாக ஜனாதிபதி அறிவித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் பாஸ்போர்ட் அலுவலகம் 24 மணி நேரமும் செயல்படுத்தப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அறிவித்திருக்கின்றார். அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் தையிட்டி விகாரை விவகாரம் தொடர்பாக காணி உரிமையாளர்கள் தன்னை சந்தித்து பேசியிருப்பதாக வடமாகாண ஆளுநர் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்துக்கு 1000 கோடி ரூபாவை வழங்க இருக்கின்றதாம். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் நாமல் ராஜபக்ச ஒரு புதியதொரு பயணம் ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றார். கிராமத்திலிருந்து கிராமத்துக்கு என்று சொல்லி ஒரு பயணம் ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றார். அந்த பயணத்தினுடைய நோக்கம் என்ன, அவருடைய திட்டங்கள் என்ன என்பது குறித்து பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் சிறைச்சாலைகளில் இருக்கின்ற கைதிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று கிடைத்திருக்கின்றது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட இன்று ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். நாளை பிப்ரவரி மாதம் 4ஆம் திகதி இலங்கையினுடைய சுதந்திர தினம். இதனை முன்னிட்டு சிறைச்சாலைகளில் இருக்கின்ற கைதிகளை உறவினர்கள் நேரடியாக சென்று பார்வையிடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சுதந்திர தினத்தை முன்னிட்டு கைதிகள் வந்து விடுவிக்கப்படுறது வழக்கம். எனவே நாளைய தினத்திலேயும் வந்து கைதிகள் விடுவிக்கப்பட இருக்கின்றார்கள். அது ஒரு பக்கம். அதை விட உறவினர்கள் வந்து நேரடியாக சிறைச்சாலைக்கு போய் அங்கே இருக்கிற கைதிகளை வந்து பார்க்கலாமாம். பொதுவாக வந்து சந்திக்கக்குள்ள இந்த கம்பிக்கு அங்கால அவையல் நிப்பினம், கம்பிக்கு இஞ்சால வந்து உறவினர்கள் நிப்பினம், அப்படித்தானே சந்திக்கிறது. ஆனால் இது அப்படி இல்லாமல் நேரடியாகவே திறந்த வெளி இதில் வந்து சந்திக்கலாமாம். அப்படி சந்திக்க போயக்குள்ள வந்து சாப்பாட்டு பொருட்கள் கொண்டு போகலாமாம். அதே போல் மருந்து பொருட்கள், ஏதாவது மருத்துவம் சம்பந்தமான இதுகள் தேவைப்பட்டால் அதையும் கொண்டே கொடுக்கலாமாம். இதுக்கென்று சொல்லி சில கட்டுப்பாடுகள் இருக்குமாம். அந்த கட்டுப்பாடுகளோட உறவினர்கள் போய் கைதிகளை வந்து சந்திக்கலாமாம் என்று சொல்லி சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் காமினி திசாநாயக்கா தெரிவிச்சிருக்கின்றார். எனவே உறவினர்களுக்கு இது சம்பந்தமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். எனவே இது ஒரு நல்ல முயற்சி. உறவினர்கள் போயிட்டு நேரடியாகவே பார்க்கிறது, எந்த விதமான தடையும் இல்லாமல் பக்கத்தில் இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. எனவே இது வந்து உறவினர்களுக்கும் கைதிகளுக்கும் வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விடயமாகும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச, பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கிராமத்திலிருந்து கிராமத்துக்கு என்ற தலைப்பில் வந்து ஒரு பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். இந்த பயணத்தில் என்ன செய்ய போறாராம் என்று சொன்னால், இலங்கையில் இருக்கிற எல்லா கிராமங்களுக்கும் போறாராம். கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரக்கணக்கான கிராமங்களுக்கு போறாராம். போய் அங்கே இருக்கிற மக்களை சந்திச்சு சொல்ல போறாராம், அனுரகுமார திசாநாயக்கா சரியில்லை, அவருடைய ஆட்சியும் சரியில்லை, ஒன்றுமே சரியில்லை, எங்களுக்கு வாக்கு போடுங்க, நாங்கள் திரும்ப ஆட்சிக்கு வர போறோம் என்று சொல்லி சொல்ல போறாராம். அதை வந்து கிராமத்தில் இருக்கிற மக்கள் கேப்பினமா தெரியல, ஆனால் சொல்ல போறாராம் என்று சொல்லி செய்தி வந்திருக்குது.
அது மட்டும் இல்லாமல் கட்சியை வந்து திரும்பவும் ஒன்றிணைக்க போறாராம். எனவே கட்சியிலேருந்து விலகி போனாக்கள், கோவிச்சு கொண்டு போனாக்கள் எல்லாரும் வந்து திருப்பி வந்து சேர சொல்லியிருக்கார். நாங்கள் வந்து மீண்டும் ஆட்சியை பிடிப்போம், அனுரகுமார திசாநாயக்காவை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று சொல்லி. எனவே இந்த பல்லாயிரக்கணக்கான கிராமங்களுக்கு போறார் தான் எல்லா கிராமங்களுக்கும். அப்ப வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் கிராமங்களுக்கும் போத்தானே வேணும் கட்டாயம். எனவே அப்படி வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் கிராமங்களுக்கும் நாமல் ராஜபக்ச வரையக்குள்ள நீங்கள் என்ன செய்ய போறீங்கள்? வரவேற்க போறீங்களா, அல்லது எங்களுக்கு அனுரகுமார திசாநாயக்கவே போதும், நீங்க போயிட்டு வாங்க தம்பி என்று சொல்லி அனுப்ப போறீங்களா என்றதை இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற வடக்கு கிழக்கிலிருந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள்லாம் சொல்லணும் என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி. இருந்த போதிலும் கூட நாமல் ராஜபக்ச இலங்கையில இருக்கிற சகல கிராமங்களுக்கும் போறாராம். சொல்ல போனா முழு இலங்கையை வந்து சுத்தி வர போறாராம். இந்த போன 2024ஆம் ஆண்டுல பாத்தீங்கன்னு சொன்னா எக்கச்சக்கமான ஆட்கள் நிறைய பேர் வந்து இலங்கையை சுத்தி நடந்தவே. ஆனா இந்த 2025ஆம் ஆண்டுல யாரும் நடந்த மாதிரி தெரியல. அந்த குறையை எதுக்கு விடுவான்னு சொல்லி இப்ப நாமல் ராஜபக்ச ஆரம்பிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். எனவே இவருடைய அந்த நடப்பயணம் வந்து வெற்றி பெறுமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு விஷயம் தெரியுமா, இப்ப அனுரகுமார திசாநாயக்கா வந்து மிக எளிமையான ஜனாதிபதியாக தன்னை காட்டி கொண்டு வரார். ஒரு ஜனாதிபதி வந்து இவ்வளவு எளிமையாக இருக்க முடியுமா? தன்னுடைய கார் கதவை தானே திறந்து கொண்டு வர முடியுமா? ஒரு சாதாரண கதிரையில பொதுமக்களோட பொதுமக்களாக சாதாரண கதிரையில் இருக்க முடியுமா? மிக எளிமையாக செலவுகள் செய்யாமல் செலவுகளை கட்டுப்படுத்தி மிக எளிமையாக இருக்கிறார். அப்படியான ஒரு ஜனாதிபதியை நாங்கள் கண்ணுக்கு முன்னால கண்டுட்டோம். இனி இதுக்கு பிறகு வந்து இந்த ஆடம்பரமான ஜனாதிபதி மேர் ஒரு கார்ல அவர் போய்க்குள்ள முன்னுக்கு 10 கார் பின்னுக்கு 10 கார் போறது, தேவையில்லாம செலவழிக்கிறது, தேவையில்லாம ஆடம்பரமாக வீண் விரயங்கள் செய்கிறது, இப்படியான ஒரு ஜனாதிபதியை பார்க்க இனி மக்கள் தயாராக இருக்க மாட்டார்கள். எனவே நாமல் ராஜபக்ச நடக்கட்டும், எல்லா கிராமத்துக்கும் நடக்கட்டும், ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவருக்கு நல்ல சக்தி இருக்குதானே. இருந்த போதிலும் கூட என்ன முடிவெடுக்கணும்ன்றதை மக்கள் முடிவெடுப்பார்கள். பாஸ்போர்ட் அலுவலகம் 24 மணி நேரமும் திறக்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அறிவிச்சிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், இந்த பாஸ்போர்ட் எடுக்கிற பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக போய் கொண்டே இருக்குது. கியூவில் நிற்கிறது, அதுக்குரிய திகதிகள் எடுத்து அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே போய் கொண்டிருக்குது. எனவே இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு காணும் முகமாக இனி பாஸ்போர்ட் அலுவலகம் வந்து 24 மணி நேரமும் இயங்கும் என்று சொல்லி மிக விரைவில் அந்த சேவை ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிறார். அதுக்கு பிறகாவது இந்த பாஸ்போர்ட் பிரச்சனை வந்து தீருமான்னு சொல்லி பார்க்கணும். அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். உலக வங்கி இலங்கைக்கு வந்து அடுத்த வருடம் கடன் கொடுக்க இருக்காம். அதாவது இலங்கையினுடைய வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு தொகையொன்றை கொடுக்க போயினமாம். அது எவ்வளவு தொகை என்று சொல்லி அறிவிக்கப்படையில. ஆனா இலங்கையின் வரலாற்றில் இதுவரைக்கும் கிடைக்கப்படாத மிகப்பெரிய தொகையொன்றை உலக வங்கி தர இருக்குன்னு சொல்லி ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிறார். இது நான் ஏற்கனவே காணொலிகளில் சொல்லியிருக்கிறேன். ஒரு நாட்டில் வந்து லஞ்சம் ஊழல் இல்லாமல் நேர்மையான முறையில் ஆட்சி நடந்தா அது வந்து வெளிநாடுகளுக்கு பிடிக்கும், இந்த பெரிய பெரிய நாடுகளுக்கெல்லாம் பிடிக்கும். அப்ப அந்த நாடுகள் என்ன செய்யும்னு சொன்னா அள்ளி அள்ளி கொடுக்கும். கடனா கொடுக்கறதையும் வந்து ஒரு நன்கொடையா மாத்தி கொடுப்பினம். அப்படியான சம்பவங்களும் நடக்கும். அதை விட்டுட்டு இந்த சின்ன சின்ன நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா உலக அளவில் லஞ்சம் ஊழல் எல்லாம் அங்கதான் மெலிஞ்சு போய் கிடக்கும். எல்லா விதமான அட்டூழியங்களும் அங்கதான் மெலிஞ்சு போய் கிடக்கும். அதனால வந்து பெரிய நாடுகள் வந்து கணக்கெடுக்காது. இப்போ இவியல் வந்து சொல்லலாம், நாங்கள் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்று சொல்லி சும்மா அறிக்கையில கொண்ட கொடுத்தாலும் அவங்கள அதை நம்பவே மாட்டாங்க. அவங்க தங்கட ஆக்களை விட்டு செக் பண்ணி கொண்டிருப்பாங்க, இங்கே என்ன ஆட்சி நடக்குது, உண்மையான ஆட்சி தான் நடக்குதான்னு சொல்லி.
அந்த வகையில் இப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய ஆட்சி வந்து நல்ல ஆட்சி, லஞ்ச ஊழல் இல்லாத ஆட்சி என்றதை எல்லா நாடுகளும் கண்காணித்து கொண்டே இருப்பினம், முழு நாடுகளும் கவனித்து கொண்டே இருப்பினம். எனவே வந்து இப்படியான கடன் உதவிகள் வந்து இலங்கைக்கு கிடைக்கிறது வந்து நல்ல விஷயம். அதுக்கு அடிப்படை காரணம் லஞ்ச ஊழல் இல்லாததான். இப்படியே இதே மாதிரியே ஜனாதிபதியினுடைய ஆட்சி தொடருமாக இருந்தால் இன்னும் நிறைய உதவிகள் வந்து வந்து சேரும். இது நிச்சயமாக நடக்கும். இலங்கை மக்கள் அனைவருக்கும் மிக விரைவில் டிஜிட்டல் அடையாள அட்டை வழங்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அறிவிச்சிருக்கின்றார். குருநாகலில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் உரையாற்றும் போது இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். இது ஏற்கனவே சொன்ன திட்டம்தான் டிஜிட்டல் அடையாள அட்டை. அது வந்து மிக விரைவில் செயற்படுத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு வந்து இந்திய அரசாங்கம் 1000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்க இருக்குதாம். எனவே அவர்களுடைய நிதி உதவியோடு தான் இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை வேலை திட்டம் வந்து மிக விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கின்றார். டிஜிட்டல் அடையாள அட்டை அந்த சிஸ்டம் வந்தா பிறகு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்படி ஒரு வலையமைப்புக்குள்ள வந்தா பிறகு நாட்டில் நடக்கிற குற்றங்களை கட்டுப்படுத்தலாம், குற்றவாளிகளை வந்து இலகுவாக அடையாளம் காணலாம், அவைன்ற பேங்குகளை வந்து முடக்கலாம், அவர்களை வந்து நிறைய விதங்களில் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இப்படியான நிறைய நன்மைகள் இருக்குது. இப்போ வெளிநாடுகள்லேருந்து பார்க்குறாங்களுக்கு தெரியும், வெளிநாடுகளில் இருக்கிற எங்களுக்கு ஒரு நம்பர் இருக்கும். அந்த ஒரு நம்பருக்குள்ளே தான் எங்களோட வாழ்க்கையே இருக்கும். இது உங்களை எல்லாருக்குமே தெரியும். அந்த நம்பரை மட்டும் அடிச்சு விட்டா எங்களோட சரித்திரமே வந்து விழும். அதே மாதிரி சிஸ்டம் தான் இனி இலங்கையிலையும் வரப்போது. இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை வந்து உண்மையில வந்து வரவேற்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விடயம். அது வந்து எல்லோரையும் வந்து ஒரு வலையமைப்புக்குள்ள கொண்டு வரும். எனவே அந்த டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டம் இந்திய அரசாங்கத்தினுடைய 1000 கோடி ரூபாய் நிதி உதவியுடன் மிக விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கின்றார். 2023ஆம் ஆண்டில் நடந்த ஒரு மாபெரும் ஊழல் ஒன்று அம்பலமாக இருக்கிறது. இதை ஊழல் என்று சொல்றதா அல்லது முறைகேடு என்று சொல்றதா அல்லது கவனமின்மை என்று சொல்றதா தெரியல. 2023ஆம் ஆண்டில் நடந்த மிகப்பெரிய ஒரு அநியாயம் என்றே சொல்லலாம். அதாவது 1556 மெட்ரிக் டன் உணவுப் பொருட்கள் வந்து பாவிக்கப்படாமல் களஞ்சிய சாலைகளில் கிடந்து இப்போ வந்து அதுக்கு திகதி முடிஞ்சுதாம். இனி அதை பின்னடிக்க வேண்டியதான், பாவிக்க இயலாது. அதாவது வந்து சாதாரண ஏழை மக்களுக்காகவும் மாணவர்களுக்காகவும் வழங்கப்பட்ட உணவுகள் தானாம் அது. உலக உணவு ஸ்தாபனத்தால் வழங்கப்பட்டதாம். ஆஸ்திரேலியால இருந்தும் கசகஸ்தான் நாட்டில இருந்தும் இறக்குமதி செய்யப்பட்ட உணவுப் பொருட்களாம். அரிசி, பருப்பு, பேரிச்சம்பழம் இந்த மாதிரியான பொருட்களாம். அதை வந்து ஒழுங்கா ஏழை மக்களுக்கு கொடுக்காமல், ஒழுங்கா பாடசாலை மாணவர்களுக்கு கொடுக்காமல் வச்சு வடி பார்த்துட்டு இப்போ வந்து அது டேட் முடிச்சுது, இப்போ வந்து அதை பின்னடிக்க வேண்டியதாக போயிட்டு தான். எனவே இது வந்து முழுக்க முழுக்க அந்த கால பகுதியில் ஆட்சியில் இருந்தாக்களுடைய அசமந்த போக்கு, அதிகாரிகளினுடைய அசமந்த போக்கு. அதனால தான் இவ்வளவு பெருந்தொகையான உணவுப் பொருட்கள் வந்து வீணாகி இருக்குது. இது எங்கே என்று சொன்னால் வெயாங்கொடை என்ற இடத்துல இருக்கிற உணவு களஞ்சிய சாலைகள் கணக்கு இருக்காம். அதில் தான் இந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் வந்து சேமிச்சு வைக்கப்பட்டிருக்காம். சேமிச்சு வைக்கப்பட்டிருக்கு இல்லை, பதுக்கி வைக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். அப்படி வச்சு வடியை பார்த்து இப்போ அது வந்து டேட் முடிஞ்சுது, அதை வந்து இப்போ பின்னடிக்க வேண்டியதாக போயிட்டு தான். எனவே வந்து இப்படி ஒரு அநியாயம் 2023ஆம் ஆண்டில் நடந்தது வந்து இப்போ அம்பலமாகி இருக்கு.
தையிட்டி விகாரை விவகாரம் சம்பந்தமாக காணி உரிமையாளர்கள் தன்னை சந்தித்து உரையாடினர் என்று வடமாகாண ஆளுநர் தெரிவித்திருக்கின்றார். அவர்கள் வந்து வேண்டுகோள் வச்சவையாம் ஆளுநரை சந்திச்சு கதைக்கணும் என்று சொல்லி. அப்ப ஆளுநரும் அதுக்கு வந்து டைம் ஒதுக்கி கொடுத்திருக்கிறார். அதுக்கு பிறகு சந்திச்சு கதைச்சிருக்கினம். அப்படி சந்திச்சு கதைக்கக்குள்ள அவையில் அந்த விஷயத்தை வந்து தெளிவாக விளங்கப்படுத்திருக்கினம். இப்ப வந்து விகாரை கட்டப்பட்டிருக்கிற அந்த காணி வந்து விகாரைக்குரிய காணி இல்லை, அந்த காணி வந்து அங்கால தனியே இருக்குது. இப்ப அவங்க கட்டி வச்சுக்கிற காணி வந்து தனியாருக்கு சொந்தமான காணி, எங்களுக்கு சொந்தமான காணி, அதில் தான் அத்துமீறி கட்டி வச்சிருக்கினம். எனவே வந்து நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த விகாரைக்குரிய காணி இருக்குதானே, அந்த காணியை வாங்கி எங்கள்கிட்ட தாங்கோ. அது மட்டும் இல்லாமல் இந்த விகாரையை சுத்தி இன்னும் கொஞ்சம் காணியை பிடிச்சு வச்சிருக்கினம், அதையும் வாங்கி தாங்கோன்னு சொல்லி, அதையும் விடுவிக்க சொல்லி இரண்டு விதமான கோரிக்கைகளை வந்து இந்த காணி உரிமையாளர்கள் தன்னிடம் கேட்டுக்கொண்டார்கள் என்று சொல்லி வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் விடுத்த அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது சம்பந்தமாக தான் வந்து அந்த விகாரை இருக்குதானே, திஸ்ஸ விகாரை என்று சொல்லி தையிட்டியில கட்டப்பட்டிருக்கிற அந்த விகாரையினுடைய விகாராதிபதி அவரோடையும் அதே மாதிரி நைனாதீவு விகாராதிபதி அவரோடையும் வந்து தான் பேச்சுவார்த்தை நடத்துவதாக வடமாகாண ஆளுநர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இப்ப அந்த காணி உரிமையாளர்கள் ஆளுநரை கேட்டிருக்கினம், அந்த விகாரைக்குரிய காணியையும் இவர்கள் மேலதிகமாக பிடிச்சு வச்சுக்கிற காணியையும் வந்து விடுவிச்சு தர சொல்லி. எனவே இந்த பிரச்சனைக்கு வந்து மிக விரைவில் ஒரு தீர்வை காண்பதற்கு தாங்கள் பாடுபடுவதாக ஆளுநர் மாளிகை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன் ஓவியர் ஜெஃப்ரி அவர்களால் வரையப்பட்ட ஒரு அழகான கேலி சித்திரம். என்னென்னு சொன்னா, ஒரு மேடை மாதிரி ஒன்று இருக்குது. அந்த மேடையில் எழுதப்பட்டிருக்கிறது ஜனாதிபதிமாருக்குரிய அந்த சிறப்பு சலுகைகள் இருக்குத்தானே என்று எழுதப்பட்டு கிடக்குது. அதாவது ஜனாதிபதிமாருக்குரிய சிறப்பு சலுகைகள் என்ற ஒரு மேடையில் வந்து மூன்று பேர் ஏறி நிற்கினம். யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மற்றது மஹிந்த ராஜபக்ச. மூன்று பேரும் ஏறி நிற்கினம் அந்த மேடையில. ஆனால் ஒரு பெரிய ஒரு கயிறொண்டு வந்து அவர்களை வந்து இப்போ கட்டி இருக்குது. அந்த கயித்தை பிடிச்சி ஒரே இழுவையா இழுத்தா மூன்று பேரும் கீழே விழுந்து போடுவினம். அந்த கயித்துக்கு மேல் எழுதப்பட்டிருக்கிறது NPP என்று சொல்லி, தேசிய மக்கள் சக்தி கட்சி என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே தேசிய மக்கள் சக்தி கட்சி வந்து இப்போ பெரிய கயித்தை போட்டு கட்டி ஆக்களை பிடிச்சி கீழே இழுத்து விழுத்த போது என்ற அர்த்தத்தில் வந்து ஜெஃப்ரி அவர்கள் இந்த கேலி சித்திரத்தை வரைஞ்சிருக்கிறார். இதை பார்க்கக்குள்ள நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.